படைப்பு. படைப்பு. காற்றோட்டமாக கவனக் கலைப்பான்கள் ஏதும் இராதென்று முற்றத்திருந்து வான்பார்த்து வண்ணம் ரசித்து தென்னோலை கீற்றுக்கு காற்று கிளுகிளுப்பு மூட்டிவிட அவசர வேலைகள் அற்றிருந்த மாலையிலே. காற்றோட்டமாக கவனக் கலைப்பான்கள் ஏதும் இராதென்று முற்றத்திருந்து வான் பார்த்து வண்ணம் ரசித்து தென்னோலை கீற்றுக்கு காற்று கிளுகிளுப்பு மூட்டிவிட அவசர வேலைகள் அற்றிருந்த மாலையிலே கவிதை எழுத கனிந்து மனம் மிளக அளவான வெளிச்சத்தில் ஆசுவாசமாக எழுதி முடித்ததோ இரண்டு கவிதைகள். கவிதை எழுத கனிந்து மனம் இளக அளவான வெளிச்சத்தில் ஆசுவாசமாக எழுதி முடிந்ததோ இரண்டு கவிதைகள். அழித்து நசித்ததோ 20 நுளம்புகள். காற்றோட்டமாக கவனக் கலைப்பான்கள் ஏதும் இராதென்று முற்றத்திருந்து வான் பார்த்து வண்ணம் ரசித்து தென்னோலை கீற்றுக்கு காற்று கிளுகிளுப்பு மூட்டிவிட அவசர வேலைகள் அற்றிருந்த மாலையிலே எழுதி கவிதை எழுத கனிந்து மனமிளக அளவான வெளிச்சத்தில் ஆசுவாசமாக எழுத முடிந்ததோ இரண்டு கவிதைகள். அழித்து நசித்ததோ 20 நுளம்புகள். எழுத முடிந்ததோ இரண்டு கவிதைகள். அழித்து நசித்ததோ 20 நுளம்புகள்.